இந்த ஈத் எவ்வளோ சிம்பிளாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ணிக்கிட்டோம். ஒரு சில எதிர்பார்க்காத சுச்சுவேஷன்ஸ்னால ஒன் வீக் முன்னாடியே எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என்னோட தம்பியை ஈத் பிரேக்ஃபாஸ்ட்காக இன்வைட் பண்ணியிருந்தோம். அதுக்காகவே தான் எப்பவும் போலவே ஈத் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தேன். இல்லைனா இது கூட பண்ணியிருப்பேனான்னு எனக்கு தெரியல. இந்த டைம் எல்லாமே தலைக்கீழ தான். எப்பவும் வட்லப்பம் ஸ்வீட்ஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த டைம் மெயின் டிஷ்ஷோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கலரி கறியை தாளிச்சு குக்கரில் போட்டுட்டு சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சிக்கன் ரோஸ்ட் ரெடி பண்ணி முடிக்கும் போதே சைடில் கலரி கறியும் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் எங்களுக்காக இல்லைனாலும் வரவங்களை நல்லபடியாக கவனிச்சு அனுப்பணுங்கிறதுக்காகவே வட்லப்பம் அண்ட் ஸ்வீட் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கருப்பட்டி வட்லப்பம் ஸ்டீமிங்க்கு வச்சுட்டு சைடில் ஸ்வீட்ஸ்க்காக குலாப் ஜாமுன் ரெடி பண்ணியிருந்தேன். வட்லப்பம் அண்ட் ஸ்வீட் சூப்பராக ஒரே டைம்லயே ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தொழுவ போறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருந்தது. இந்த ஈத்க்காக வேற ஒரு ட்ரெஸ் தான் எடுத்திருந்தேன். பட் அதை போடல. என்கிட்ட இருக்கிறதுலயே ரொம்ப சிம்பிளான ஒரு குர்தாவா பார்த்து எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ சம்மர் டைம்ங்கிறதால ஈத் பெருநாள் தொழுகை ரொம்பவே ஏர்லியா வச்சுட்டாங்க. மார்னிங் 5:45க்குலாம் தொழுகைன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ரெடி ஆயிட்டு எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற மஸ்ஜித்க்கு தான் தொழுகை வந்திருக்கிறோம். அஸ் யூஷுவல் செம்ம க்ரௌடா இருந்தது. மஸ்ஜித்குள்ள இடம் கிடைக்கல, வெளியவே நின்று தொழுதாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட ஈத் பெருநாள் தொழுகையை நல்லபடியா தொழுதுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் தான் கோழியப்பம், பரோட்டா, இடியாப்பம்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் இதை நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். எங்க ஊரை பொறுத்தவரை பெருநாள் அன்னைக்கு பிரியாணி போடுறதெல்லாம் கிடையாது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் இந்த மாதிரி ஹெவியா பண்ணுவோம். இதையே நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு லஞ்ச் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவோம். கெஸ்ட்லாம் வரதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு எல்லாத்தையுமே சுட சுட சர்விங் பவுலுக்கு மாத்தி எல்லாத்தையும் டேபிள்ல அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வந்தவங்களும் நல்லபடியா வயிறார சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.